நான் கொஞ்சம் பேசுறேன் உங்ககிட்ட, ஆ, சரியா?
ஆ.
பேசுங்க.
இன்னைக்கு உங்களை எதுக்கு உங்களை இங்க வர சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. ஆ?
சரி.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, இந்த காலை வேளையிலே நம் ஊருக்கு வருகை தந்திருக்கின்ற அன்னை Teresa, mother mother Teresa charity sisters, அன்பின் சகோதரிகள் செல்லிப்பட்டியிலே பணியாற்றுகின்றார்கள். மதர் தெரேசாவுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி அவர்கள் நமக்கு இங்கே வந்து வருகை தந்திருக்கிறார்கள். உங்கள் சார்பாக, என் சார்பாக அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். Welcome. இந்த நல்ல நாளிலே அவர்கள் இந்த ஆண்டு முழுவதுமாக, இந்த ஆண்டு எழுபத்தைந்து ஆண்டு நிறைவடைகிறது. இந்த அன்னை தெரேசா சபை ஆரம்பித்து, மதர் தெரேசா அம்மா அவர்கள் ஆரம்பித்து எழுபத்தைந்து ஆண்டுகள் உலகம் முழுவதும் அவங்களுடைய சேவை, அவங்களுடைய சபைகள் இருக்கின்றன. எங்கெல்லாம் சென்று அவங்க சேரிட்டி செய்கிறாங்க. இந்தியாவில் நிறைய செஞ்சுட்டு இருந்தாங்க, இப்போ இன்னும் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய உதவி வைத்து கவர்மெண்ட், அரச அரசாங்கம் இன்னும் அவர்கள் செய்வதையெல்லாம் தடை பண்ணுகிறது. அந்த அப்படி இருந்தும் அவர்கள் தங்களுடைய அன்பின் பணியை, இரக்கத்தின் பணியை, கடவுள் கொடுத்த அந்த பணியை, குறிப்பாக சின்னஞ்சிறிய என் சகோதரருக்கு ஒருவர் செய்தால் எனக்கே செய்தீர்கள் என்ற அந்த அடிப்படைக்கேற்ப அவர்கள் எல்லா இடங்களிலும் சென்று தேவையில் இருப்பவருக்கு அவர்கள் தங்களால் இருந்ததை கொடுக்கின்றார். மற்றவர்கள் வாங்கி பெற்றுக் கொடுக்கிறார், அவர்களாக சம்பாதிக்கிறார். ஆகவே ஏழைகளிலிருந்து பெற்று, பெரியவர்களிலிருந்து பெற்று மற்றவர்களுக்கு இல்லாதவர்கள் கொடுக்கிறார். அதே இந்த நாளத்திலே, இந்த கிறிஸ்துமஸ் தினத்திலே, இந்த ஏரியை கொண்டாடுகின்ற அந்த காலையிலே ஆண்டவரும் நமக்காக பிறந்திருக்கிறார், மற்றவர்களுக்கு நாமும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அர்த்தத்தை தன்னையே கடவுளாக இருந்தாலும் கொடுக்கின்றார். ஆகவே தன்னையே கொடுத்த கடவுள் இந்த நாளிலே குறிப்பாக அன்னை தெரேசாவுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நமக்காக இந்த சேவையை செய்கின்ற, அன்பின் பணியை செய்கின்ற அவர்களை மீண்டும் வரவேற்று, அவர் நமக்கு கொடுக்கின்ற அந்த சிறு சிறு உதவிகள் பெரிய உதவி என்றாலும் அந்த தினத்திலே அடிப்படையிலே தேவையில் இருப்போருக்கு உதவுகின்ற அந்த அர்த்தத்திலே கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். முகமலர்ச்சியோடு கொடுப்பனை ஆண்டவர் ஆசிரிக்கிறார். அதுபோல அதுபோல அவர்கள் கொடுக்கின்றதை நாம் பெற்றுக்கொண்டு இந்த எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவை கொண்டாடுகின்ற வலையிலே ஜூப்ளியாக கொண்டாடுகின்ற அந்த சமயத்திலே அவர்களால் இயன்ற இயன்றதை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார்கள், தேவையில் இருப்போர். ஆகவே இதை நாம் பயன்படுத்தி இந்த அனுபவத்தை மற்றவர்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுக்க நாம் முன்வர வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரின் சார்பாக மீண்டும் அவர்களை வரவேற்று இந்த கிறிஸ்துமஸ் ஆண்டு அவருடைய இந்த தினத்திலே கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்காக நன்றி பாராட்டுகள். உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன்.